அடிக்கடி paracetamol எடுத்துக்கொள்கிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். பொதுவாக தற்காலத்தில் லேசான காய்ச்சல், உடல்வலி என்றவுடனேயே நம்மில் பலரும் உடனே எடுத்துக்கொள்ளும் மருந்து paracetamol தான். இன்னும் கூட சிலர் மாதவிடாய் காலத்திலும் கூட paracetamol எடுத்துக்கொள்வார்கள். இது உடனடி வலி நிவாரணியாக காணப்படுகிறது. ஆனால் இவ்வாறு எதற்கு எடுத்தாலும் மருத்துவரின் பரிந்துரையின்றி paracetamol எடுத்துக்கொள்வது மிகவும் மோசமானதும் அபாயகரமுமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆய்வுகளின் அடிப்படையில் அதிக அளவு paracetamol எடுத்துக்கொள்வது கல்லீரலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். முதுகுவலி மற்றும் கீழ்வாதத்திற்கு சிகிச்சை அளிக்க paracetamol எடுத்துக்கொள்வது எந்த வகையிலும் உதவி அல்ல என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. paracetamol எடுத்துக்கொண்ட பிறகு வயிற்றுவலி, எரிச்சல், பலவீனம், பசியின்மை, வயிற்றுப்போக்கு, குமட்டல் உணர்வு, எச்சில் அல்லது வாந்தியுடன் இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் இது மிகவும் ஆபத்தான நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். paracetamol எடுத்துக்கொண்ட பிறகு முன்னர் கூறிய அறிகுறிகள் ஏதேனும் காணப்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற வேண்டியது அவசியம். இந்த மருந்தை அதிகமாக உட்கொள்வது கல்லீரல் சேதமடையும் அபாயத்தை அதிகரிக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்துள்ளனர். எனவே paracetamol பிரியர்களே, paracetamol ஆதரவாளர்களே, கொஞ்சம் கவனமாக இருங்கள்.